எந்த கேள்வி என்னன்னா, பிரம்மா, நாராயணன், சிவன் மூன்று பேரும் மூன்று தொழிலை செய்யறதுக்கு இருக்கணும், சரியோ?
ஆமாம்.
அப்ப நாராயணன் வந்து காத்தலையும் சிவன் வந்து அழித்தல் தொழிலையும் செய்யறான்.
ம்.
இது அந்த கடவுளை பிரிச்சு சொல்லினோம், சரியோ?
ஆ.
வைஷ்ணவர் தான் நாராயணனை கும்பிடணும், முழு முதற் கடவுள் வந்து எங்களோட சிவன்.
ம். ம்.
அப்ப சைவர்கள் வந்து சிவனை கும்பிடணும்னு சொல்லி.
ம்.
ஆனா நான் இந்த கதையை வாசிச்சு கொண்டு போய்க்கல, இந்த இதுகள் பார்த்து கொண்டு இந்த படங்கள் பார்த்து கொண்டு போய்க்கல, நாராயணன் சிவன் இவைக்குள்ள எல்லாம் ஒரு ஒற்றுமையா இருக்குது, ஒற்றுமையா தான் இவையே இருக்கணும்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
ஆனா எங்களுடைய ஆக்கள் பிரிக்க, நீங்க உங்க தமிழர்கள் வந்து உங்களோட முழு முதற் கடவுள் நீங்கள் சிவனை கும்பிடணும், ஏன் நீங்கள் நாராயணனை கும்பிடுகிறீங்க? அது வைஷ்ணவருக்கு தான் சரி என்று சொல்லி எப்படி பிரிக்க?
ஆமாம் ஆமாம். ம்.
இது ஒரு இதுக்கு சிவனுக்கு வந்து பார்வதிக்கு வந்து நாராயணன் வந்து மச்சான் முறையாவும் பாறாரு என்ன அந்த திருமண இதுல.
ம் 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 ம். ஆமாம்.
அப்ப இந்த கடவுளுக்குள்ள அவை பிரிபடாம ஏன் மக்கள் இப்படி பிரிச்சு கதைக்கணும்?
ம்.
வைஷ்ணவ இவை வந்து வைஷ்ணவாக்கள் நாராயணனைத்தான் அவர்கள் கும்பிடுகினோம்.
ம் ம் ம்.
அப்ப இதுகிற விளக்கத்தை எனக்கு டாக்டர் அவர்கள் விளங்கப்படுத்த.
அவர் அந்த சிவன் ஐந்தொழில்கள்.
இதில் வந்து இந்த விளக்கத்தில் என்னென்னு கேட்டால்,
ம். ம்.
பரம்பொருள் ஒன்று, பரம்பொருள் ஒன்று சொல்வார்கள்.
ம். ம். ம்.
ஏகம் சத் விப்ரதீம் பகூதா வதந்தீம் என்று ரிக்வேதம் சொல்லும்.
ம். ம்.
உள்ளது ஒன்றே, அதை பலவாறாக பேசப்படுகின்றது.
ம்.
வதந்தி என்றால் பலவாறாக பேசப்படுறதான் வதந்தி.
ம். அதான்.
அது ரிக்வேதத்தில் வந்த சொல்லு, இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த பர என்ற சொல்லு வந்தாலே எமது வார்த்தைக்கு அப்பாற்பட்டவர்.
ம்.
அவருக்கு குணங்குறிகள் கிடையாது, அவருக்கு உருவம் கிடையாது, அப்படிப்பட்ட அவருக்கு விருப்பு வெறுப்புகள் கிடையாது.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட இறையை சொல்லுவார்கள் நிர்குண பிரம்மம் என்று வேதாந்தத்தில் சொல்லுவார்கள்.
ம்.
நிர்குண பிரமம் என்று.
ம்.
சைவத்தில் அதை சிவம் என்று சொல்லுவோம்.
ம். ம்.
இதுதான் மாணிக்க ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லாதானுக்கு என்று சொன்னார்.
ம்.
இதுதான் நாங்கள் எங்களுக்கு சொல்லுவார்கள் என்று கேட்டால் அது அப்படி இருக்கின்றது.
ம்.
அது வந்து எமக்காக பல உருவங்களை தாங்கி வருகின்றது.
ஓ, தாங்கி வருகின்றது. ம்.
அப்போ தாங்கி வருகின்ற பொழுது there is a hierarchy இருக்குது, அது கொஞ்சம் டீப்பாக இருக்குது, அதில் நிறைய இது இருக்குது.
ம். ம். விஷயங்கள். ம். ம்.
இப்போ சிவன் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த பரசிவன் என்று ஒருவர் இருக்க, அதுக்கு பிறகு அநாதி முத்த சிவனாதி முத்த சிவனாதி சிவன், மற்றது அனந்தேஸ்வர சிவன், மற்ற ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன், பிறகு இந்த நீங்கள் சொல்கிற முத்தொழில் செய்கின்ற மும்மூர்த்திகள் அது வேறு.
ம். ம். ஓ. ம். ஓ, பிரம்மா விஷ்ணு.
ஓ, அவர்கள் பிரம்மா விஷ்ணு உருத்திரன், அந்த உருத்திரனுக்கும் சிவன் என்ற பெயர் உண்டு.
ம். ம். உருத்திரன். ஓ.
அந்த சிவன் வேறு, பரசிவன் வேறு.
ஓ ஓ ஓ.
அதான் சொல்வார்கள், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவர்.
பிரம்மா விஷ்ணு ருத்ரனாகிய அந்த 3 பேருமே அறியவில்லையே உன்னை ஒழுங்காக, மற்றவர்கள் என்னென்று அறிவது என்று சொல்லி படிக்கிறார்.
அப்ப எங்களுக்கு
ஆகவே இந்த மும்மூர்த்திகள் வந்து அவருடைய ஏவலின்படி அப்பாயிண்டட் டெய்டிஸ், அதான் இந்த மும்மூர்த்திகள்.
ஆமாம். ம். ஆமாம்.
பல பேர் தவறுதலாக இந்த மும்மூர்த்திகள் ஒருவரான சிவனை இந்த பரசிவன் என்று தவறுதலாக விளங்கிக் கொள்றது, அது தப்பு.
ம். ஓ! ஆமாம் ஆமாம். ம் ம்.
அதே மாதிரி எத்தனையோ பிரம்மாக்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ விஷ்ணுக்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம். ஆமாம்.
சொல்லுவார்கள் என்று கேட்டால் 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர்.
ஓஹோ! ம்.
100 கோடி பிரம்மர்கள் வந்து போயிச்சினோம்.
ம்ஹ்ம்.
6 கோடி நாரணர் அங்கனே, 6 கோடி நாராயணர்கள் வந்து போச்சினோம்.
ம். ம்ஹ்ம்.
ஏறு கங்கை மணலெண்ணில் இந்திரர்.
ம், ம், ம்.
கங்கக்கரையில மணலை எண்ணினா எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு இந்திரர்கள் இருந்து வந்து போயிட்டார்கள்.
இருக்கிறார். ஆமாம்.
ஆனால் ஈறிலாதவன் ஈசன் ஒருவனே, ஈறில்லாதவன் ஈசன் ஒருவனே, முடிவில்லாதவன் ஈசன் ஒருவன் தான்.
ஆமாமாம்.
அப்ப சொல்லுவார் ஆறுவனாடு சைவ நாடில காலப்பிரமாணம் ஒன்று இருக்கு.
ம். ம்.
சைவ நாடையில் பால பாடத்தில் சொல்றார், பிரம்மாவினுடைய ஒரு பகலிலே 14 இந்திரர்கள் இறப்பார்கள்.
ம். ஓ! ஓ!
அவற்றை ஒரு பகல் காலம், அவற்றை ஒரு பகல் காலம் என்றது எங்களுக்கு 432 கோடி வருஷம்.
ம். ஆமாமா. ம்.
எங்களுக்கு 432 கோடி வருஷம், பிரம்மாவுக்கு ஒரு பகல், அரை நாள்.
ம். ஒரு பகல். ஓ! அரை நாள்.
அந்த அரை நாள்ல 14 இந்திரர்கள் வந்து போயிடுவினம்.
ஆமாமா.
ஒரு மாசத்துல பிரம்மாண்டு ஒரு மாசத்துல 420 இந்திரர்கள் இறப்பார்கள்.
ஆ. ஆமாம்.
ஒரு பிரம்மாண்டு ஒரு வருஷத்துல 5040 இந்திரர்கள் இறப்பார்கள்.
இறப்பார்கள்.
பிரம்மாவுடைய ஆயுள் வந்து 100 வருஷம்.
ஆமாமா. அப்படின்னு எவ்வளவு எவ்வளவு
5,40,000 இந்திரர்கள் இறப்பார்கள்.
ம், ம்.
இப்படித்தான் இருக்குது.
ம்.
அப்ப பிரம்மா வந்து இருக்கிறாரோ, இப்படி பிரம்மாவை நிறைய பேர் வந்து போட்டோம்.
ஆமா.
இப்ப இருக்கிற பிரம்மாவுக்கு முதற் பரார்த்தம், அதான் முதல் 50 முடிஞ்சு, ரெண்டாவது பரார்த்தத்துல முதல் மாசம் முதல் நாள் நடக்குது.
ஆ. ஆ. ஓ! ஆமாமா.
இது சுவேதவராக கல்பம்.
ம்.
இதுக்கு சுவேதவராக கல்பம்.
ஆமா.
இந்த அது பிரம்மாண்டி ஒரு நாள், இந்த நாள்லயே எங்களுக்கு இன்னும் 6 மனுமந்திரம் முடிஞ்சு,
ஆமா. ஆமாமாம். ம், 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 ம்.
6 மன்மந்திரம் முடிஞ்சு.
முடிஞ்சு.
இப்படித்தான் இந்த கணக்கு வருது. இப்படி எண்ணி தேவர்கள், 33 கோடி தேவர்கள் இதெல்லாம் இருக்கிறார்கள்.
கணக்கு. ஆம்.
இதெல்லாம் விளக்கமாக வந்தால் அந்த என்னுடைய கிளாஸில் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குறோம் நாங்கள். அது எவ்வளவு கோடான கோடி அண்டத்தொகுதிகள் இருக்கோ அதே மாதிரி கோடான கோடி தெய்வங்கள், இவருக்கு அடுத்ததார், இவருக்கு அடுத்ததார், இவருக்கு அதிகாரம் கொடுத்ததார் எல்லாம் இருக்குது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இதை சொல்வார்கள் ஒன்டாலஜிக்கல் ஹையராக்கி. இது எங்களோட புராணங்கள்ல, வேதங்கள்ல, ஆகமங்கள்ல இருக்குது.
ம். ஆமாம். இப்ப மாலதி கேட்ட ம்.
ஆனா அவ கேட்ட கேள்வியின்படி இதுக்கு அப்பாற்பட்டு அங்கால இருக்கிறவரை தான் சொல்றது, பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே.
ம்.
வேதம் சொல்லுது இல்லையா?
ஓ! வேதம் சொல்லுது.
அந்த பர என்ற சொல்லு வந்தாலே அந்த பரசிவனைத்தான் குறிக்கும்.
ஆ. பரசிவனே.
அவர் இருக்கிற தான் பரலோகம். அந்த பரலோகத்தில் இருக்கின்ற பிதா இவர்தான் பரசிவன், இவர்தான் பராசக்தி, இவர்தான் பரபிரம்மம்.
ஆமாமாமா. ம். ம். பரபிரம்மம் எல்லாம் எல்லாம்.
ஓ, மகா என்றாலும் அப்படித்தான்.
ம்.
இவர்தான் மகாருத்ரன், இவர்தான் மகாவிஷ்ணு.
ஓ மகாருத்ர. மகாவிஷ்ணு. ம், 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 ம்.
இவர்தான் மகாலட்சுமி.
ம். மகாலட்சுமியம். ம்.
அந்த மகா அல்லது பர என்று சொல்லப்படுகின்ற அந்த இடம்தான் அது. இங்கேதான் மகா கைலாசம் இருக்குது. பல பேர் சொல்லுவார்கள் இங்கே இருக்கிற கைலாசத்துல சிவன் இருக்கிறார் என்று.
ஆமா. ஓம்.
இது பூலோக கைலாசம்.
ஆமாம்.
இப்படி மூன்று கைலாசம் இது உண்டு.
ம்.
ஸ்ரீகண்டர் ருத்ரர் இருக்கிற புவனத்தில் இருக்கிற ஒரு கைலாசம் உண்டு.
ம், ம்.
இங்கே பரலோகத்தில் இருக்கிற கைலாசம் அது மகா கைலாசம்.
இருக்கிற. ஓ!
அதைத்தான் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும், மகா கைலாச நிலையாயை நமக.
ம், ம். ம்.
மகா கைலாசத்தில் நிலை கொண்டிருப்பவளே உனக்கு வணக்கம் அப்படி சொல்லுகின்றது.
ம். ம்.
அங்குதான் அவர் இருக்கிறது.
ம்.
எங்கும் பறந்திருக்கிற இறைவனுடைய இருப்பை பற்றி சொன்னோம். இந்த எல்லாம் இருந்தாலும் கூட இந்த ஒரே இறைவன் தான் இந்த மற்ற மற்ற உருவங்கள்ல வருகிறார் என்ற கொள்கை இருக்கின்றது.
ஆமாமாமாம். ம்.
இதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது.
கிடையாது. இது எங்களுக்குள்ள ம், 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 ம்.
அதுல வந்து என்னென்று கேட்டால் சொல்லுவார்கள் என்று கேட்டால், சிவம் சிவனாக, சிவம் என்றது அருவமா, shakthi நாதம் பிந்து, இது நாலு.
ம். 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 ம்.
அடுத்த சதாசிவன், அது அடுத்தது திகழும் ஈசன், ஈசன் என்றது மகேஸ்வரன், உவந்தருள் உருத்திரன், மால், மால் என்றது திருமால், அயன் பிரம்மா, ஒன்றினொன்றாய் பவந்தரும் அருவன் நாலு, உருவமில்லாத வடிவங்கள் நாலு, சிவம் shakthi நாதம் பிந்து.
ம். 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 அயன். ம். ம். 4. ம். ம், ம்.
இங்கு உருவன் நாலு உருவமாயிருக்கிறது மகேஸ்வர மூர்த்தம்.
ம்.
மகேஸ்வர மூர்த்தத்தில் தான் நாங்கள் பார்க்கிற மற்ற வடிவங்கள் எல்லாம் வருகிறது. தட்சணாமூர்த்தி, மற்றது காலனை உதைத்த வடிவம், நடராஜன் வடிவம் எல்லாம் வருகிறது.
ம். ம், ம்.
அப்போ அந்த மகேஸ்வர மூர்த்தம், அதில் நான் மகேஸ்வர மூர்த்தம், மற்றது ருத்ரன், மால், அயன், அவ்வளவு நேற்று உருவன் நாலு.
ஓ. அயன். ம். ம்.
உபயம் ஒன்று, ரெண்டுக்கும் இடைப்பட்ட அருவுருவ திருமேனி ஒன்று, சதாசிவன் சிவலிங்க திருமேனி ஒன்றாய் நவந்தரு பேதமாக எட்டு விதமான வகையாக ஏகநாதனே நடிப்பன் என்பர்.
ம். 8. ஓ.
ஒருவன் தான் நடிக்கின்றான்.
ஒருவன் தான் எல்லாருக்கும்.
அப்ப இந்த பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரன் ருத்ரரை சொல்வது இதெல்லாம் இறைவன் சொல்லுவார்கள் சம்பூபட்சம் என்று.
ம். ஓ. ஆமாம். ம், ம்.
மற்ற பிறந்திற இறக்கின்ற பிரம்ம விஷ்ணுக்களை சொல்றது இவர்கள் ஆன்மாக்கள்.
ம். ஆமாமா.
இவர்கள் ஆன்ம சிவன், ஆன்ம விஷ்ணு, ஆன்ம ஒருத்தர், மேலான நிலையுடைய உயிர்கள் அப்ப அந்த நிலையில இருக்குது.
ஆமாம். ஆமாமாமாம்.
அவர்கள் ஆன்மாக்கள் எங்களை போல இருந்து அந்த நிலைக்கு போறது.
ம். ஆ.
அதான் சிவ பதமடைதல் என்று சொல்லுவோம், வைகுந்தம் சேர்தல் என்று சொல்லுவோம்.
ஓ! சிவபதம் அடைதல். ம்.
அது அந்தந்த பதத்துக்கு போறது.
ம்.
இதெல்லாம் ஆன்மாக்கள், அது சிவன்.
ம், ம், ம்.
அப்ப இதை சொல்லுவார்கள் சம்பூபட்சம்.
ம்.
சிவனுடைய வடிவங்களை சொல்றது சம்பூபட்சம்.
ம்.
மற்றது இவர்களுடைய வடிவங்களை சொல்வது ஆன்மாக்களுடைய அந்த பதவிகளை சொல்வது அணுபட்சம் அல்லது ஆன்மபட்சம்.
ம்.
இதில் ஆன்ம சிவன்கள். அதான் பல இடங்கள்ல வந்து சிவன் அவதாரம் எடுத்தார் வந்து வரும்.
ம், ம். ஆமாமாம்.
சிவன் பிறப்பதில்லை, பிறவாயாக்க பெரியோன், அந்த பரம்பொருள் பிறக்காது.
ஓ! ஓ! அது பிறக்காது.
இப்படி மேலான நிலையில் இருக்கிற ஆன்ம நிலையில் இருக்கிற சிவன்கள், ஆதிமுத்த சிவன் அனாதிமுத்த சிவன் என்று கன சிவன்களை அதுல யாராவது ஒருத்தர் பிறக்கலாம்.
ம். ஓ! அ.
இப்ப ஹரியரை சொல்லுகிறார்கள்.
ஆமாமாம். ம்.
இப்படி சொல்ல ஒவ்வொரு இருக்க அப்படி சில பேர் வரலாமே தவிர அந்த பரசிவன் பிறப்பதில்லை.
ஓம். ஆ. ஆமா.
இந்த சிவன் அந்த இதோடு கேட்க எத்திரம் ஈசன் நின்றால் அத்திரம் அவளும் நிற்பாள். அந்த சக்தி அப்படியே வருவாள்.
ம். ம்.
சக்தி எப்படி வருவாள்? சக்தியாய் விந்து சக்தியாய் மனோன்மணி தானாகி, சதாசிவனா வரைக்க மனோன்மணியா வருகா.
ம். ம், ம்.
ஒத்துரு மகேஷையாகி, மகேஸ்வரனா வரைக்க மகேஸ்வரியா வருவா.
ம்.
உமை உமையாக வருவா.
ம்.
திரு லட்சுமியாக வருவா.
ம்.
வாணி சரஸ்வதியாக வருகா.
ம்.
ஆகி வைத்துரும் சிவாதிக்கு சிவனுடைய இந்த மூர்த்தங்களுக்கெல்லாம் இங்கன் வரும் சக்தி ஒருத்தியாகும்.
ஆ.
ஒரு சக்தி தான் இப்படி வருகிறது. அப்ப இது வந்து இறைவனுடைய அந்த சம்பூபட்சம், இறைவனுடைய வடிவங்கள்.
ம். ம்.
இந்த இறைவனுடைய வடிவங்களை விட ஆன்மாக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ம்.
மும்மூர்த்திகள், பிரம்ம விஷ்ணு ருத்திரர்கள், பிரம்மாக்கள், விஷ்ணுக்கள் அநேகர் இருக்கிறார்கள், வந்தார்கள் போனார்கள்.
ம். ம்.
அவை ஆன்மாக்கள்.
ம்.
இந்த ஆன்மாக்கள் வந்து அந்த நிலை அடைந்த ஆன்மாக்கள்.
ம்.
இவர்கள் தான் ஒன்றுக்குள்ள சண்டை பிடிக்கிறது, புராண கதைகள் வர்றதெல்லாம் இவர்களுக்குள்ளே நடக்கின்ற கதை.
ம். ம். ம்.
அவர்களால் இந்த விளக்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலதிக விளக்கம் என்று சொன்னால் எங்களுடைய வகுப்புகளில் வருங்கிற பொழுது இது சொல்கிறோம் நாங்கள், ontological hierarchy, it's something hard to understand.
ஆ. ம். ம்.
ஆனால் அதை விளங்கிக் கொள்ளாமல் எங்கள் புராணங்களை விளங்கிக் கொள்ள முடியாது. இந்த கேள்வியை கேட்ட அவருக்கு நன்றி.
ம். நன்றிகள் நேயர்களே. இத்தோடு நாங்கள் விஞ்ஞானம் மெஞ்ஞானம் நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது. இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைத்து நேயர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றிகள் மருத்துவர் அவர்களே.
நன்றி.